ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
சாப்பிட்டீங்களா மக்கா? சாப்பாடு எடுத்து வைக்கேன். எம்மா, காலையில சாப்பிட்டு இங்க கிளம்பி வாரோம்.
ஆமா பாட்டி, சாப்பிட்டு தான் வந்தோம்.
சரி மக்கா, அப்புறம் என்ன செஞ்சு கொண்டு வர? தண்ணி கொண்டு வரட்டா?
ஆ சரி பாட்டி.
அம்மா, ஸ்வேதா எங்கம்மா? அவ துணி துவைச்சிட்டு இருந்தா மக்கா, மாடியில தான். அப்படியா, சரி சரி. மக்கா, தீனாவுக்கு அந்த சேர் எடுத்து போடு, உட்காரட்டும். ஆட்டுமா.
மாடியில இருக்கா போலயே, பேசாம மாடியில வச்சு சொல்லிடுறாமா. வேண்டாம் வேண்டாம், கீழே இறங்கி வரட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லிக்கலாம். என்ன ஆனாலும் இன்னைக்கு சொல்லிடணும் தீனா, தைரியமா இரு.
இந்த சேர் எடுத்து போட்டு உட்கார் தம்பி.
சரிம்மா. அவ எப்படி கீழே வருவாள, அவளுக்காக காத்திருந்து சொல்லிடலாம்.
அதிகாலை விடிவதெல்லாம் உன்னை பார்க்கும் மயக்கத்தில் தான்.
அம்மா, என்ன மக்கா? ஏம்மா நீங்கள் ஆள் பார்க்க சொந்தாப்புல இருக்கிய? எனக்கே இல்லை மக்கா, நல்லா தான் இருக்கேன். ஒரே வேலை பத்தியா இப்போ, அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி சொந்தாப்புல தெரியும். ஆமாம்மா, உங்களுக்கு வேணா துணைக்கு வேலை பார்க்க நான் வந்து இங்கே இருக்கட்டாமே? ஐயோ எதுக்கு, வேண்டாம், அதெல்லாம் நான் பார்த்துக்க ஒத்தைக்கு. நீ ஸ்வேதாக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோமே தர போறாங்களாமா, ஐயோ கேட்க போறேன்னு சொல்லிட்டு இருந்த ஆஃபீஸில். அப்படியா, நல்லதா போச்சு. அம்மா, இது என்ன கையில் பைய? ஏதோ துணி பையாட்டம் இருக்கு. ஆமாம்மா, என் மருமகளுக்காக ரெண்டு துணி எடுத்துட்டு வந்தேன். அப்படியா, அந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே இறங்கி வருவா, அவட்ட கூடு. ஆட்டுமே. சரி, நான் அவளுக்கு போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியா, ஒத்த கீழே துணி துவச்சு காய போட்டுக்கிட்டு இருப்பா. நேராக துணி துவச்சு காய போட்டே முடிச்சிருப்பா. ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரத்துக்கிட்ட. அப்படியா, சரி, இருந்தாலும் என் மருமகளை போய் பார்த்துட்டு வரேன். ஆ போ போ, நான் தான் மதியத்துக்கு சமைக்கேன். ஆட்டம். எம்மா.
சண்மு, என்ன அம்மை தேடிட்டு இருக்கா?
ரொம்ப நேரமா ஆச்சுல, எப்போ ஃபோன் பேச போனா தெரியுமா, இன்னும் வரல.
அம்மா தான் ஃபோன் பேச ஆரம்பிச்சாவனா வீட்டே மறந்துடுவாவுல.
அதுக்குன்னு இப்படியால?
சரி, என்ன என்ன வேணும் சொல்லு, பசிக்கவா செய்யி?
பசிக்கெல்லாம் இல்லை, அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி சொல்றதுக்காக தான் அம்மா கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கேன், இன்னும் வரமாட்றாவ.
சரி, என்கிட்ட சொல்லிட்டல, நீ போயிட்டு வா, நான் மட்டும் சொல்லிக்கிறேன்.
ஆ சரி. கண்ணா. எம்மா, இப்பவாது வந்தையே என் தாயே. ஏமாக்கா ஃபோன் தானே பேசிட்டு இருந்தேன். எம்மா, அதுக்கு நீ இவ்வளோ நேரமாம்மா? ஒரு நேரம் காலம் வேணாமா? சரி, எதுக்கு கூப்பிட்டா சொல்லு. நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். என்ன போயிட்டாமக்கா, நானும் அண்ணனும் இப்போ பக்கத்தூர் வரையும் போக வேண்டிய வேலை இருக்கு.
அப்படியா? சரிம்மா.
அம்மா எங்கம்மா?
அம்மா பாக்கியம் தெரியுமா ஊருக்கு தான் தம்பி.
சரிம்மா போலாம். என்ன திடீர்னு ஏதோ ஃபங்க்ஷனா?
ஃபங்க்ஷன்லாம் இல்லைம்மாக்கா, அந்த பெரியப்பாவுக்கும் ரொம்ப முடியலையாமா, படுத்த படுக்கையா இருக்காராமா.
ஏம்மா நல்லா தானே இருந்தாரு, இப்போ கூட கடைசியா ஒரு கல்யாணத்துக்கு போனப்போ வந்திருந்தாருல, பார்த்தனே நானும்.
ஆமாம்மாக்கா, இப்போ திடீர்னு தான் உடம்பு முடியாம போச்சாம்மா.
சரிம்மா வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
நீ வண்டி எடுமாக்கா, இந்த நான் பர்ஸை மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன். போறப்ப ஏதாவது பழங்கில வாங்கிட்டு போகலாம்.
ஸ்வேதா ஊரு அந்த ஊர் தானே, முடிஞ்சா இன்னைக்கு அவளை மீட் பண்ணிட்டு வரணும். பார்த்தே 2 நாளுக்கு மேல ஆச்சுல. பார்க்கலாம், அவளும் வெளியே வர முடியுமான்னு தெரியல, முடிஞ்சா பார்த்துட்டு வர வேண்டியதான்.
ரமா நீ என்னைக்கு வந்த? இப்போதான்க்கா வந்து ஒரு 2 நாள் தான் ஆச்சு. வந்து 2 நாள் ஆச்சு, நம்மளால எட்டி பார்க்கவே இல்லை பாத்தீங்களாக்கா. இருக்கட்டும் வனிதா, வந்து வீட்டில் வேலை இருந்திருக்கும்ல அவளுக்கு. ஒரு மாசமா போய் அம்மா வீட்டில் இருந்துட்டா, வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு வர வேண்டாமா? ஆமாக்கா. சின்ன பொண்ணுகிட்ட சொன்னியாம்மா வந்ததை? ஆ வந்த அன்னைக்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்க்கா. ஆட்டம் ஆட்டம். என்னக்கா லதாக்காவை இன்னைக்கு ஆளவே காணோம், வரவே இல்லை. உங்க வீட்டுக்கு வந்தாவளா? இல்லம்மா, என் வீட்டுக்கு எதுவும் வரலையே. எக்கா உங்க மவ நல்லா இருக்காளா? ஆ நல்லா இருக்காம்மா, வீட்டில் தான் இருக்கா. இப்போ காலேஜ் லீவ் விட்டுருக்காவளா, வீட்டில் தான் இருக்கா. ஆட்டம் ஆட்டம். உங்க அம்மா அப்பாவெல்லாம் நல்லா இருக்காவளாம்மா? ஆ நல்லா இருக்காவக்க. வந்து விட்டுட்டு 2 நாள் இருந்துட்டு போங்கன்னு சொல்லி சொன்னேன், அவ எங்க உடனே கிளம்பிட்டாவ. ஆமா, இனி அவங்களுக்கும் வேலை இருக்கும்ல. ஆமாக்கா.
என்னைய விட்டுட்டு எல்லாம் நல்லா பேசி சிரிச்சிட்டு இருக்கிய.
சின்ன பொண்ணு உன்னை தான் நினைச்சிட்டு இருந்தா நீயே வந்துட்டா. ஹாய் குட்டி, யார் இது?
ஒரே வேலைக்கு அன்னைக்கு வீட்டில் அவ்வளோ வேலையும் பார்த்து வச்சுட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிட்டு.
ஏன் சின்ன பொண்ணு உங்க மாமியார் எங்க?
எங்கள் மாமியார் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிருக்குக்கு. எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர் அந்த அண்ணன் இருக்காருல்ல, அவிய வந்துட்டு ஃபாரின் போறாவளா, அதனால சரி வழி அனுப்பி வைக்கிறதுக்காக போயிருக்காவ.
அப்படியா? நீங்க போகலையாமா உங்க வீட்ல?
எக்க இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் போறாவ. அவ போகிறதுக்கு முந்தின நாள் இவைய போய்க்கலாம்னு சொல்லிட்டாவ. போய் கூட மாட இருக்கிறதுக்கு எங்கள் அத்தை வந்து போயிருக்கு.
அப்படியா? சரி சரி. இப்போ இந்த ஒரு வாரம் ஃபுல்லா நீ தான் வேலை பார்க்கணுமா வீட்ல?
ஆமாக்கா, புதுசாக இருக்குது. வீட்டையும் பார்த்து பிள்ளையும் பார்க்கறது ரொம்ப முடிய மாட்டேங்குது எனக்கு. ஏதோ எங்கள் மாமியார் இருந்ததுனால ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு.
மாமியார் இருக்கும்போது ஏசிட்டே கிடப்பா, இந்த வேலை சொல்லு அந்த வேலை சொல்லுன்னு சொல்லிட்டு இப்போ மிஸ் பண்ற மாதிரி பேசியா?
ஆமாக்கா, என்ன வேலை செஞ்சாலும் ஏதோ ஒன்று குறை சொன்னா என் கோவம் தானே வரும், அதனால ஏசுனேன். இப்போ அப்படி இல்லைல்ல. இருமாக்கா, அத்தைகிட்ட தாரேன் உன்னைய.
பிள்ளைய கூட சின்ன பொண்ணு.
எப்பா எப்படி போய் பொம்மை மாதிரி உட்காந்துக்கிட்டா.
ஏன் சின்ன பொண்ணு?
அக்கு, எங்கள் வீட்டில் நான் வச்சு கீழே உட்காந்து இருந்தேன்னா என் மடியில் இருக்கே மாட்டாக்க. இப்போ பாருங்க ரம்மா மடியில் எப்படி உட்காந்துருக்கான்னு ஜம்முன்னு.
அதானே உட்காரு சின்ன பொண்ணு, நின்றுட்டே இருக்கா.
எப்பா
ஐசே ஐசே
சின்ன பொண்ணு ஐஸ் வண்டி வருது.
ஐசம்மா ஐசே.
அக்கா வாங்குவோமாக்கா ஐஸு.
கூப்பிடு சின்ன வாங்குவோம்.
நேய் சண்டி.
இந்த வாரேங்க்கா.
என்ன, என்னென்ன ஐஸ் இருக்கு?
எல்லா ஐஸும் இருக்குக்கா. பாதாம், பிஸ்தா, சேமியா, அப்புறம் பால் ஐஸ் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோன் ஐஸ் இருக்கு, பட்டர்ஸ்காட்ச் இருக்கு, எல்லாமே இருக்குக்கா.
என்னென்ன நீங்க டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, பாட்டு வேணுமா பாட்டு இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றிய.
அக்கா, வண்டியில இருக்காது சொன்னீங்கக்கா.